Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ஜீரா ரைஸ் கூட, எல்லா வகையான புலாவ் கூட, சப்பாத்தி பூரி கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்டான கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பீர்க்கங்காயை தோல் சீவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மெஷரிங் கப்பில் அளவு சொல்லணுன்னா ஒன்றரை கப் அளவு இருக்கும் கட் பண்ணதுக்கப்புறம். இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப் அளவு கடலை மாவு, இது வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன்லையும் பாதி அளவு பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் தூள் உப்பு மட்டும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். நல்லா இதை ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணால் போதும். பீர்க்கங்காயிலையும் வெங்காயத்துலேயும் இருக்கிற தண்ணியே போதும். இந்த அளவுக்கு நல்லா பக்கோடா மாவு மாதிரி பதம் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சின்ன சின்ன பக்கோடா மாதிரி நல்லா கிள்ளி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஹீட்லேயே வச்சுக்கோங்க. போட்ட உடனே கிளறி விட்டுற வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து கொடுத்து மீடியம் ஹீட்டில் மாற்றிட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம பேலன்ஸ் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே பக்கோடாவாக போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பக்கோடா அப்படியே சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்காக ஒரு பவுலில் கால் கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துட்டு இது ரெண்டையுமே எந்த கட்டிகளும் இல்லாத மாதிரி நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது தனியாக இருக்கட்டும். அடுத்தது ஒரு சின்ன பவுலில் அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு மண் சட்டியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய், அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மஞ்சள் தண்ணியவும் சேர்த்துக்கோங்க. மஞ்சளை ஏன் தண்ணியில் கரைச்சிட்டு சேர்க்குறோம் அப்படின்னா, மஞ்சளை டைரெக்டாக சேர்த்தோன்னா கரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மோர் கலவையையும் சேர்த்துக்கோங்க.
இது கூடவே இன்னும் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஹீட்டில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த கடலை மாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது ஸ்டவ்வை வந்து லோ ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பக்கோடா எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். பக்கோடா எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை லோ ஹீட்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி கொதித்து வரும்போது இந்த டைமில் இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகள் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிரேவி வந்து தனியாக இருக்கட்டும். இதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்க போகிறோம். தாளிப்புக்காக ஒரு சின்ன கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சூடுபடுத்திக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய், அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நம்ம கிரேவியில் சேர்த்துடணும். கொஞ்சம் லேட்டாச்சு அப்படின்னா கூட நம்மளுக்கு இந்த காஷ்மீரி தூள் வந்து கரிஞ்சு போயிடும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சிம்பிள் டேஸ்டியான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த கிரேவி ஜீரா ரைஸ் கூடவும் சப்பாத்தி பூரி கூடலாம் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்.